அத்தை ரொம்ப பயந்து போயிருக்கான். அந்த வீட்டை கூட்டு போகலான்னு பார்த்தா எங்கள் அம்மா ஏதாவது சொல்லுவாங்க, உனக்கு இன்னும் கஷ்டமாக இருக்கும். உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லைன்னா கொஞ்ச நாள் கிறிஷ் இங்கே இருக்கட்டுமா?
மாப்ள, இதுல என்ன இருக்கு மாப்ள? குழந்தை பாவம், உயிர் பொழைச்சு வந்திருக்கான். அவன் இங்கே இருக்கட்டும், நான் பாத்துக்கறேன்.
ஆமாம் மாமா, நாங்கள் பார்த்துக்குறோம்.
கிரிஷ், நீ இங்க இந்த பாட்டி கூட இருந்துக்கிறியா? பாட்டி மாமா எல்லாரும் உன்னை நல்லா பாத்துப்பாங்க. நாங்களும் அடிக்கடி வந்து பாத்துப்போம்.
சரி ஆண்டி, நான் இங்கே இருக்கேன்.
ம்.
அத்தை கொஞ்ச நாளைக்கு தான் அத்தை. இவன் பாட்டி இவங்க அம்மா எல்லாம் எங்க என்னன்னு தெரிஞ்சுக்கிற வரைக்கும். அதுக்கப்புறம் என்ன செய்யறதுன்னு பார்த்துக்கலாம் அத்தை.
எவ்வளோ நாள் வேணாலும் இருக்கட்டும் மாப்ள, நம்ம வீட்டு பையன் மாதிரி நான் பாத்துக்கறேன்.
மாமா, அந்த ஸ்கூல்ல இருந்து பையனை தேடுறாங்கன்னு வேற சொல்றீங்க. அவங்க கிருஷ காணோன்னு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் ஏதாவது கொடுத்துட்டு போறாங்க.
ஏங்க, எனக்கு அந்த ஸ்கூல் மேனேஜரை நல்லா தெரியுங்க.
அப்போ நல்லதா போச்சு மீனா. அப்போ நம்ம ஒன்று செய்வோம், அந்த ஸ்கூலுக்கு போய் அவர்கிட்ட பேசணும்னா என்ன பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சிடும் நமக்கு.
ஆமாங்க, கிரிஷாலையும் என்ன நடந்துச்சுன்னு ஒழுங்கா சொல்ல முடியல. நம்ம ஸ்கூல்லயே போய் கேட்டுருவோங்க.
சரி போலாம் வா.
ம். அம்மா, நீ இவனை பாத்துக்கோமா.
நான் பாத்துக்கறேன், நீங்க போயிட்டு வாங்க.
ம்.
மீனா அப்படியே போகிற வழியா வண்டிக்கு டயர் பஞ்சர் ஓட்டிட்டு போயிடலாம்.
ம், சரிங்க,
கிறிஷே இரு, போயிட்டு வந்துடுறோம்.
போயிட்டு வரோம்.
குடிப்பா, குடி.
இப்படியே அழுதுட்டு இருந்தா என்ன ஆக போகுது? அதான் தேடிட்டு இருக்காங்கல்ல, கிறிஷ கண்டுபிடிச்சிருவாங்க. தைரியமா இரு.
டைம் ஆக ஆக ரொம்ப பயமா இருக்குடி. ஒருவேளை அவனுக்கு ஏதாவது ஆயிருந்தா?
நீ எதுவும் ஓவரா கற்பனை பண்ணிக்காத, கிறிஷ கண்டுபிடிச்சிடலாம்.
முத்துவோட கார் வருது. இவங்க எதுக்கு இங்க வந்திருக்காங்க?
நான் போய் என்னன்னு பாக்குறேன்.
ஏய், இப்ப போக வேண்டாம். என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வெயிட் பண்ணு.
வாங்க மீனா.
சார்.
பூ கொண்டு வந்திருக்கீங்களா?
இல்ல சார்.
நாளையில இருந்து தானே கொடுக்க சொன்னேன்.
சார், நான் பூ கொடுக்க வரல சார்.
அப்புறம் என்ன விஷயம்?
இவர் என்னோட வீட்டுக்காரரு.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
என் பேர் முத்து, நான் கார் டிரைவராக இருக்கேன் சார். இந்த ஸ்கூலில் கிருஷ்ணன் ஒரு பையன் படிக்கிறான்ல சார்.
ஆமா, உங்களுக்கு எப்படி தெரியும்?
சார் அவன் பாட்டி எங்கள் ஊருக்கு பக்கத்து ஊர் தான் சார்.
அப்படியா? கிரிஷ் இப்போ?
சார் அவன் ஸ்கூல்லேருந்து ஓடி வந்துட்டான்னு எங்களுக்கும் தெரியும் சார்.
சார், இப்போ கிரிஷ் எங்க கூட தான் இருக்கான்.
அப்படியா? Thank God. அவனை காணோன்னு காலையில இருந்து தேடிக்கிட்டு இருக்கோம்.
அது தெரியும் சார். தெரிஞ்சனால நாங்கள் ரெண்டு பேரும் உங்களை நேரில் பார்த்து சொல்லலான்னு வந்தோம்.
அவனுக்கு எதுவும் ஆகலையே, நல்லா தானே இருக்கான்?
ஆ சார்.
அவனுக்கு எதுவும் இல்ல சார், நல்லா தான் இருக்கான்.
ஸ்கூல்ல இருந்து ஓடி போன பையன் உங்க கூட எப்படி? கையோட அவனை கூட்டிட்டு வந்திருக்க வேண்டியதானே?
சார் இல்லை சார், அவன் ரொம்ப பயந்து போயிருக்கான் சார். அதான் வீட்லேயே கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்னு விட்டுட்டு வந்தோம் சார்.
எனிவே கிரிஷ்க்கு எதுவும் ஆகல. காலையில இருந்து அவனை தான் ஆளுங்களை விட்டு தேடிக்கிட்டு இருக்கோம். கிரிஷோட கார்டியன் இங்க தான் பக்கத்துல எங்கேயோ போயிருக்காங்க. இருங்க, நான் உங்களுக்கு ஃபோன் பண்றேன்.
ஆ சரிங்க சார்.
ஸ்கூல் மேனேஜர் தான் கால் பண்றாரு.
எடுத்து பேசு.
ம். ஹலோ, சொல்லுங்க சார்.
மேடம், கிரிஷ் கிடைச்சிட்டா மேடம்?
அப்படியா? கிரிஷ் கிடைச்சிட்டானா? இப்போ எங்க இருக்கான்?
நீங்க எங்க இருக்கீங்க?
இங்க பக்கத்துல தான் இருக்கேன்.
உடனே கிளம்பி ஸ்கூலுக்கு வாங்க.
சரி சார், நான் வரேன். என்ன ஆஃபீஸ் ரூமுக்கு வர சொல்றாரு.
எனக்கு புரியுது, அவன் முத்து மீனா கிட்ட தான் இருக்கான்.
எப்படி அவங்க கிட்ட போயிருப்பான்?
அது சம்பந்தமா பேசதான் அவங்க இங்க வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். சரி நீ போ.
மீனா என்ன பார்த்துருக்காங்கல்ல, அவங்களுக்கு நான் உன் ஃப்ரெண்டுன்னு தெரியும்ல?
ஆமா, ஆனா இப்ப வேற வழி இல்ல. நீ போலனா கிறிஷ் அவங்க விட மாட்டாங்க. ரோகிணி மாதிரி கிறிஷோட அம்மாவும் எனக்கு ஃப்ரெண்டு தான்னு சொல்லி சமாளி. மத்ததை அப்புறம் பாத்துக்கலாம்.
சரி, நான் பேசிட்டு சொல்றேன். ம்.
அவங்க கார்டியன் வந்துட்டாங்க.
நீங்களா?
நீங்க வித்யாவோட ஃப்ரெண்டு தானே?
ஆமா.
மீனா, உனக்கு உங்களை முன்னாடி தெரியுமா?
ஆ தெரியுங்க, வித்யாவோட ஃப்ரெண்டு, ரோஹிணிக்கும் ஃப்ரெண்டு தான். நீங்க தான் கிறிஷோட கார்டியனா?
ஆமாங்க, கிறிஷோட அம்மா கல்யாணி என்னோட ஃப்ரெண்டு தான்.
அப்படியா?
என்ன மீனா அது, சுற்றி சுற்றி எல்லாரும் பார்லர்மாவோட ஃப்ரெண்டாகவே இருக்கிறாங்க.
சார், கிறிஷ் எங்க?
கிரிஷ் இவங்க வீட்டில் தான் இருக்கானா?
அப்பாடி, இப்பதாங்க எனக்கு நிம்மதியா இருக்கு. அவனுக்கு ஒன்றும் ஆகலையே.
இல்லைங்க, அவனுக்கு எதுவும் ஆகல, கொஞ்சம் பயந்து போயிருக்கான்.
கிறிஷை கூட்டிட்டு வந்து என்கிட்ட விட்டுருங்க மீனா.
ஆஹா.
ஏங்க நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் இப்போல்லாம் உடனே அவனை கூப்பிட்டு வர முடியாதுங்க. அவன் இந்த ஸ்கூலில் நடந்த விஷயத்தில் பயந்து போயிருக்கிறான். நான் நாளைக்கு வேணால் அவனை இங்கே கூப்பிட்டு வரேன். இங்கே என்ன நடந்துச்சு, அவன் ஏன் ஓடி வந்தான், இதெல்லாம் விசாரிக்கலாம் தான் நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே வந்தோம்.
சார், அவனை அப்படியெல்லாம் உங்க கூட வச்சுக்க முடியாது. அவனோட அம்மா இதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க.
நீங்க முதல்ல அவனை கூட்டிட்டு வாங்க. இல்லைன்னா வாங்க, நானே உங்க வீட்டுக்கு வந்து அவனை கூட்டிட்டு போறேன்.
இல்லங்க, அவனை பத்திரமா எங்க அம்மா வீட்டுல விட்டுட்டு தான் நாங்க இங்க வந்திருக்கோம். அவன் ரொம்ப பயந்து போயிருக்கான். அவரோட கார் டிக்கில யாருக்கும் தெரியாம ஏறி மறைஞ்சிருக்கான். அதுல மயக்கம் ஆயிட்டான். ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் பார்த்து எங்க வீட்டுல விட்டுட்டு வந்திருக்கோம். அவன் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்னு டாக்டர் சொல்லியிருக்காருங்க. நீங்க வேணா அவன் நிலைமை பத்தி கிறிஷோட அம்மாக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுங்க.
மேடம், அதான் பையன் பத்திரமா இருக்கான்னு தெரிஞ்சிருச்சுல. நீங்க கிறிஷோட அம்மா கிட்ட பேசுங்க. இவங்க நாளைக்கே கூட்டிட்டு வரட்டும்.
ம்.
சரி, நான் அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டுட்டு சொல்றேன்.
என்னாச்சு?
ரோகிணி, முத்துவோட கார்ல அவங்களுக்கே தெரியாம கிரிஷ் ஏறி இருக்கான் போல. அதுல மயங்கிருந்தவன ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருக்காங்க.
அவனுக்கு ஒன்றும் ஆகலல்ல?
இல்ல இல்ல, நல்லாதான் இருக்கானா. ஆனா இன்னைக்கு ஒரு நாள் அவங்க வீட்லயே இருக்கட்டும், நாளைக்கு ஸ்கூலுக்கு கூட்டிட்டு வந்து விடுறேன்னு சொல்லியிருக்காங்க. நான் உன்கிட்ட பேசிட்டு வந்து சொல்றேன்னு சொல்லியிருக்கேன். இப்ப என்ன சொல்றது?
சரின்னு சொல்லிடு.
என்ன சொல்ற?
ஆமா, இல்லைன்னா அவங்க விடவும் மாட்டாங்க. இப்ப கிரிஷ் வேற இங்கதான் படிக்கிறான்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அப்புறம் அடிக்கடி வந்துகிட்டு தான் இருப்பாங்க. நான் என்ன செய்யறதுன்னு யோசிக்கிறேன். நீ இப்ப சரின்னு சொல்லிடு.
சரிடி, நான் சொல்லிடுறேன்.
எங்க?
சார், நான் அவங்க அம்மா கிட்ட பேசிட்டேன். அவங்க கிரிஷ நாளைக்கே கொண்டு வந்து விட சொல்லிட்டாங்க. நாளைக்கு காலையில நானும் இங்க வந்துடுறேன். நீங்களும் கிரிஷ நாளைக்கே கூட்டிட்டு வந்துருங்க.
ம், சரிங்க, கூட்டிட்டு வந்துடுறோம்.
ஏங்க, பையன் ஸ்கூல்லேருந்து காணாம போயிருக்கிறான். அவங்க அம்மா இப்போ கூட கிளம்பி வர மாட்டாங்களா?
இல்லைங்க, கிளம்பி வரதான் ட்ரை பண்ணாங்க. ஆனா அங்க வேலையில மாட்டிக்கிட்டாங்க.
என்னங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க? பையனை விட வேலை முக்கியமா? தூக்கி போட்டு வர வேண்டியதானே? ஏற்கனவே அவனை யாரும் இல்லாத மாதிரி இங்கே தனியாக விட்டுட்டு போயிருக்காங்க. அவங்க கூட இருந்தா இப்பெல்லாம் ஆயிருக்குமா?
ஏங்க விடுங்க, இவங்க என்ன பண்ணுவாங்க? சரி, இப்ப கிறிஷோட அம்மா வரேன்னு சொல்லிருக்காங்களா இல்லையா?
அவங்க லீவ் கேட்டிருக்காங்க, கிடைச்ச உடனே வரேன்னு தான் சொல்லியிருக்காங்க.
வரட்டும் வரட்டும், நானும் ரொம்ப நாளாக பார்த்து பேசணும் தான் இருக்கிறேன்.
சரிங்க, அப்ப நாங்க கிளம்புறோம்.
ம்.
வரேன் சார்.
போயிட்டு வரோம் சார்.
ஆ சார், ஒரு நிமிஷம். உங்க நம்பர், அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு போங்க.
ஏங்க எழுதுங்க.
சரிங்க சார், எழுதிட்டு வரேன்.
ஏங்க, கிறிஷ் அம்மாவை உங்களுக்கு எப்படி தெரியும்?
காலேஜ் ஜாயின் பண்ணதுல இருந்து.
ஓ, கிறிஷோட பாட்டி இப்ப எங்க இருக்காங்க?
அவங்க ஊர்ல தான் நினைக்கிறேன்.
ஏன் அவங்க பாட்டிய போடாம உங்களை கார்டியனா போட்டிருக்காங்க?
அது கல்யாணியோட அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா, அவங்களாலையும் பாத்துக்க முடியல, அதான்.
ஓ.